வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் தண்ணீர் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். தண்ணீர் நம் உடலுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. போதுமான அளவு தண்ணீர் இல்லை என்றால் நமது உடலில் நீர் சத்து குறைந்து பல்வேறு நோய்கள் நமக்கு ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையை தவிர்க்கிறதுக்கு நமது உடலை எப்போதுமே நீரேற்றத்தோடு வைத்திருக்க வேண்டும். நம்மில் சிலர் என்ன பண்ணுவோம்னா, காலையில் எழுந்ததும் யோகாசனங்களை செய்வதன் மூலமாக அன்றைய நாளை நம்ம சுறுசுறுப்பாக தொடங்குவோம். சில பேர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது அன்றைய நாளை சுறுசுறுப்பாக வந்து தொடங்குவாங்க. இந்த நடவடிக்கைகள் அனைத்துமே நம்மளுடைய உடல் நலத்தையும் பாதுகாக்கும், மனநலத்தையும் பாதுகாக்கும். அந்த மாதிரி நோக்கத்துக்காக தான் நம்ம செய்கிறோம். இருந்தாலும் காலையில் எழுந்தவுடன் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடலை நீரேற்றமாக வைத்திருக்க வேண்டியதற்கு தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படின்னு தான் உண்மை. இப்போ வெறும் வயிற்றில் நாம் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அன்றைய நாள் முழுக்க நம்மை நம்ம எனர்ஜியாக நமக்கு வந்து வைக்கும். எனவே காலையில் எழுந்ததும் நம்ம முதல்ல செய்ய வேண்டிய தண்ணீர் குடிக்குது. அப்போ நீங்கள் காலையில் எழுந்தும் தண்ணீர் குடிக்கும் போதோ அல்லது வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கும் போதோ கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். உணவு விரைவாக ஜீரணமாகுவதற்கு, எடை சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ நீங்கள் உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது உயிர் வேதியியல் செயல்பாட்டை, அந்த கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து சுமார் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இருபத்தஞ்சு சதவீதம் அதிகரிக்கிறதால இது நீங்கள் சாப்பிட்ட உணவை வந்து விரைவாக ஜீரணிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ நம்ம சாப்பிட்ட உணவு விரைவில் செரிமானமானதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும். இதனால் செரிமானம் நமக்கு எப்போதுமே சீராக இருக்கும், உணவு செரிமான ஜீரணமாகும். அதனால் நமக்கு கொழுப்புகள் வந்து நம்மளுடைய உடலில் தேங்காது. நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளையும் கரைத்து வெளியேற்றி கொண்டு எடையை குறைக்கக்கூடியதற்கு தண்ணீர் உதவிகரமாக இருக்கும். இந்த நடைமுறை நீண்ட காலத்திற்கு ஆரோக்கியத்தை உங்களுக்கு மேம்படுத்தும். எடையை குறைக்கிறதுக்கு ஈஸியாக நமக்கு இருக்கக்கூடிய ட்ரிக்ஸ், ஈஸியாக நமக்கு இருக்கக்கூடிய அக்சசபிலிட்டி நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தண்ணீர் தான். அதுவும் நீங்கள் காலையில் வெது வெதுப்பான தண்ணீரெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் எடை வந்து பக்க விளைவுகள் எல்லாமே குறையும். உணவு செரிமானமாகிறதுக்கு, ஜீரணமாகிறதுக்கு தயாராக இருக்கும். குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி போவதற்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெறும் வயிற்றை தண்ணீர் குடிக்கிறதால, அதுவும் வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறதால குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எளிதில் வெளியேறும். தினமும் ஒரே நேரத்தில் தொடர்ந்து அதே மாதிரி நம்ம தண்ணீர் குடிச்சிட்டே இருக்கோம் அப்படின்னா அது நமக்கு மிகவும் நல்லது. தினமும் ஒரே நேரத்தில் உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே வெளியேறும் போது பல பிரச்சனைகள் நமக்கு மறைஞ்சிரும். ஏன்னா நம்மளுடைய உடலில் பல விதமான நோய்கள் ஏற்படுவதற்கு காரணம் முதல்ல நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் தான். ஸோ அதை நம்ம நீக்கிக்கணும் அப்படின்னா தண்ணீர் குடிக்கணும். அதே போல் வெறும் வயிற்றில் சூடான தண்ணீர், வெது வெதுப்பான தண்ணீரெல்லாம் குடிக்கும் போது அழுக்குகள்லாம் குடல்லேருந்து வெளியேறிடும். நமக்கு வந்து கரெக்டான நேரத்தில் பசி எடுக்க ஆரம்பிக்கும், உணவுகளை சாப்பிடுவோம், அல்சர் போன்ற பிரச்சனைலாம் நமக்கு இருக்காது.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தண்ணீர். நமது உடலில் திரவ சமநிலையை பராமரிக்கிறதுக்கு தண்ணீர் அவசியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கும் போதோ அல்லது நார்மல் வாட்டர் குடிக்கும் பொழுதோ நோய் எதிர்ப்பு சக்தியுமே நமக்கு அதிகரிக்குது. இது பல்வேறு நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. நாள் முழுவதும் காலை முதல் தொடர்ந்து தண்ணீர் குடிக்கிறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தும். ஸோ அதனால் நம்ம ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. அது நம்மளுடைய உடலில் பல்வேறு வறட்சிகளை ஏற்படுத்தும். மூணு லிட்டருக்கும் அதிகமாக நம்முடைய தாகத்திற்கு ஏற்ப நம்ம தண்ணீர் குடிச்சிக்கலாம். ஸோ ஒவ்வொரு மனிதருக்குமே குறிப்பிட்ட அளவு வந்து சேஞ்சஸ் ஆகும். ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி சாதாரணமான நோய்களை குணப்படுத்தி கொண்டு சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து இம்யூன் சிஸ்டத்தையும் ஸ்ட்ராங் பண்ணி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஈஸியாக நம்ம தண்ணீர் குடிக்கும் போதே நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்திக்கலாம். ஒற்றை தலைவலி, பொதுவான கடுமையான தலைவலிகளை நீக்கக்கூடியது தான் தண்ணீர். அடிக்கடி ஒற்றை தலைவலி வருவதற்கு உடலில் முக்கிய காரணம் என்னன்னா நீர் பற்றாக்குறை தான் முக்கிய காரணமாக இருக்குது. அப்போது நீரிழப்பு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது நீர் சத்து குறைஞ்சிக்கிட்டே வரும்போது அது கடுமையான ஒற்றை தலைவலியை தூண்டும், அதிகமான தலைவலி பிரச்சனைகளையுமே ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் என்ன பண்ண முடியும்னா ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. மூணு லிட்டருக்கும் அதிகமாக தாகம் உங்களுக்கு எப்போ எடுக்குதோ அப்போ தண்ணீர் குடிங்க. தாகம் நின்றுச்சு தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவை நிறுத்திக்கோங்க. ஸோ வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கும் போது உங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் இந்த ஒற்றை தலைவலியில் ஏற்படக்கூடிய வாய்ப்பை வந்து அகற்றலாம். அதே போல் பல பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவுமே ஏற்பட தலைவலியுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணப்படும். கழிவுகள் அகற்றப்படுவதற்கு தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது பசி நமக்கு அதிகரிக்கும். காலையில் நம்ம வயிற்றில் வந்து உணவு கிடையாது. இந்த நேரத்தில் தண்ணீர் குடிக்கிறது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதை ஊக்குவிக்கும். இந்த நடவடிக்கை பசியை வந்து அதிகரிக்குது, ஆரோக்கியமான உணவை நம்ம எடுத்துக்கொள்வதற்கு ஊக்குவிக்குது. இப்போ காலையில் வந்து பசியின்மை பிரச்சனை நமக்கு பல பேருக்கு ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க சாப்பிட்ட உணவே வந்து செரிமானம் ஆகாமல் இருக்கும். அதுக்கு காரணம் தெரியாமலே பல பேர் சாப்பிடாம இருப்பாங்க. உண்மையிலே நீங்கள் சாப்பிட்டதை செரிக்காமல் இருந்தால் தான் பசியின்மை ஏற்படுதுன்னு அர்த்தம். இப்போ குடலில் கழிவுகள் தேங்கி இருக்கு, செரிமானம் ஆகாமல் இருக்குன்றது அர்த்தம். ஸோ தண்ணீர் குடிக்கும் போது கரெக்டாக வந்து உங்களுக்கு செரிமானம் நடக்கும், கழிவுகள் வெளியேற்றப்படும், பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது தண்ணீர். இப்போ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது சருமத்திற்கு பல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான காரணம் அதில் இருக்கக்கூடிய இயற்கையான ஊட்டச்சத்துக்கள், நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கக்கூடிய அந்த விட்டமின் சி தான். ஸோ குறிப்பாக இதன் மூலம் சருமம் இயற்கையான நிறத்தை பெற்று பிரகாசமாக மாற ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு இயற்கையான நிறம் அப்படின்னா இப்போ இந்த கருப்பாக இருக்கிறவங்க வந்து கலராக சேஞ்ச் ஆகாங்க சேஞ்ச் ஆவாங்க அப்படின்னு கிடையாது. மாநிலமான தோற்றம் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. பளபளப்பான சருமம் கிடைக்கும், கலையான ஒரு அழகு இருக்கும், சருமம் தொற்றுகள் எதுவும் இருக்காது. அதாவது உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள், டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் இதெல்லாமே அகற்றப்படும் போது கரைகள், கீறல்கள், முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது அத்தனையுமே உங்களுக்கு வந்து மறைஞ்சிரும். ஸோ குறைபாடற்ற பளபளப்பான சருமத்திற்கு தினமும் நம்ம வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெஃப்ரெஷ்மெண்ட்டான, புத்துணர்ச்சியான, சுறுசுறுப்பான ஒரு சருமம் வந்து நமக்கு கிடைக்கும். வயதான தோற்றமெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. நம்மளுடைய ஏஜ் நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். தோல் சுருக்கங்கள்லாம் தெரியாது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது தண்ணீர். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது பெருங்குடலில் சேரக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு உதவுகிறது. குடல் இயக்கத்தின் விளைவாக குடல் ஆரோக்கியமாகிறது மற்றும் நீண்ட காலத்திற்கு பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்புகளை குறைக்குது. பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் இது எல்லாமே ஆபத்தான நோய்கள் தான். ஸோ இதை வந்து நம்ம தீவிரமடைய வைக்காம ஃபஸ்ட்டு வரும்போதே சரி பண்ணிடணும் அப்படின்னா, அல்லது வராமல் தடுக்கணும் அப்படின்னா காலையில் நம்ம தண்ணீர் குடிப்பதன் மூலமாக தடுக்கலாம். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய புற்றுநோய், குடல் புற்றுநோய் இதெல்லாம் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். நம்ம காலையில் தண்ணீர் எடுத்துக்கிட்டோம், அன்றைய நாள் முழுவதுமே தண்ணீர் குடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் வந்து சக்தி பெறும், அதாவது எனர்ஜியாக நம்ம வந்து இருப்போம். காலையில் நீங்கள் சோர்வாக உணர்ந்தீங்கன்னா உடனடியாக ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீரை நீங்கள் குடிக்கணும். ஸோ வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க தூண்டும். அதனால் ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கப்படும் போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். ஸோ அதிக ஆக்சிஜன் உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்கும் சென்றடையும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். இப்படி செய்வதன் மூலமாக மற்ற செயல்களை தேவையான ஆற்றலோடு நம்ம செஞ்சுக்கலாம். நமக்கு வந்து அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனை கூட இருக்காது. சோர்ந்து சோர்ந்து போகக்கூடிய அவசியமெல்லாம் நமக்கு இருக்காது. நம்ம சுறுசுறுப்பாக வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவோம். அதுக்காக தான் நம்ம அந்த எனர்ஜியை இயல்பாகவே பெறுவதற்காக தான் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை நீங்கள் குறைக்கிறதுக்கு தண்ணீர் எடை தண்ணீர் எடுத்துக்கலாம். தண்ணீரில் கலோரிகள் வந்து இல்லாததால் எவ்வளவு தண்ணீர் குடித்தாலுமே உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ உடல் எடையை இது வந்து குறைக்கும். ஸோ அப்போ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது பல உடல் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதில் ஒன்று தான் உடல் எடையை குறைக்கக்கூடிய அந்த விஷயமும். இப்போ நீங்கள் தண்ணீர் குடிச்சிங்கன்னா பசி உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். அப்போ நீங்கள் அதிக நொறுக்கு தீனிகள், அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் வெயிட் ஆகிக்க மாட்டீங்க. அப்புறம் தண்ணீர் வந்து உங்களுக்கு அந்த நீர் சத்து கொடுக்கறதால ஸோ குறிப்பாக இது உடலில் இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளையும் கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றிடும். எந்த கொழுப்பையும் வந்து சேர விடாது. இதில் கெமிக்கல் டிரான்ஸ்ஃபார்ம், அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். உயிர் வேதியியல் செயல்முறை துரிதப்படுத்தப்படுவதால் உடல் எடையை வந்து அதிகரிக்காமல் தடுத்து உடல் எடையை நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். முடி ஆரோக்கியத்திற்கு நல்லது தண்ணீர். ஸோ வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறது வந்தோம் அப்படின்னா முடிக்கு தேவையான விட்டமின்கள், சத்துக்களை தண்ணீரிலிருந்து கிடைக்கும். உடலில் நீர் சத்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா முடியும் வந்து சேதமடையும். அது வந்து முடியினுடைய மயிர்கால்கள் வரைக்குமே அது உடையக்கூடியதாக மாறிடும். அதுக்கு வந்து நமக்கு இது கிடைக்காது, அதாவது ஸ்ட்ரென்த் கிடைக்காது. ஸோ எளிதில் வந்து முடி வந்து விழ ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நடக்காமல் நம்ம தடுக்கிறதுக்கு வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால் நமக்கு முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் ஸ்ட்ராங் ஆகும், அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். ஸோ குறிப்பாக தண்ணீர் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இருக்கக்கூடிய நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.